ஸோ மீனை கொண்டு ஒரு நடையோ, என்ன மீன் வேணுங்க? பிரியாணி பாய் மாதிரி. ஸோ அப்போ நீங்கள் வந்து இப்போ பலாப்பழம் மட்டும் ரெடி ஆயிட்டீங்க. அழகா கட் பண்ணுறீங்க. இதில் வந்து பாபா பாபான்னு கூப்பிட்டு போடுங்க. பாபா இந்த ஐயோ வெளியே அப்படின்னு மம்புட்டுட்டுது. இனிமேல் இங்கே வந்தாலும் நித்திரைக்கு பிரச்சனை இல்லை. இனி அவசரப்பட்டு நீ போகவே தேவையில்லை. ஆனால் 12 மணி மட்டும் கூட.
பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 9:30 நேரம். காலையில் 6 மணிலேருந்து 9 மணி மட்டும் சோசோண்டு செம்ம மழையாக இருந்துச்சுது. இப்போ வந்து 9 மணி அளவில் மழை ஓஞ்சு நல்ல தூறல் மழையாக இருக்குது. சூப்பர் கிளைமேட்டு. மழை காலம்ண்டு தொடங்கினாலே வீட்டில் தங்கியிருக்கிறதும் அப்புறமா வந்து வீட்டில் உள்ளது எல்லாத்தையுமே சாப்பிட்றதும் தான் மழை காலத்தின் சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், காலையில் வந்து இன்றைக்கு இந்த சாப்பாடு நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு ஒன்று ரெடி பண்ணி சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறமா நேற்றைய தினம் குட்டி என்ன கொண்டாந்தான பலாப்பழத்தை இங்கால பாருங்க, ஒரு ஆள் என்ன செய்கிறாண்டு. பாய் ஹாய் சொல்லுங்க.
காய் பாய் காய் என்ன?
யா பாய் மாதிரி தான் இருக்கிறீங்க, பிரியாணி பாய் மாதிரி.
ம்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து இப்போ பலாப்பழம் மட்டும் ரெடி ஆயிட்டீங்க. என்ன இந்த பலாப்பழத்தை வந்து நாங்கள் எங்களோட உறவுகளுக்கும் கொடுத்து தான் சாப்பிட போகிறோம். வெட்டின உடனே என்ன இங்கே நாங்கள் அளவாக தான் சாப்பிடுவோம், வச்சு வச்சு சாப்பிடலை. அப்போ நாங்கள் எல்லாரும் கொடுத்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
ஓ இன்றைக்கு நல்ல வெட்டுற பருவம் என்ன?
ம். சின்ன கத்தியே வெட்டும், பெருசும் வெட்டும் சின்னனும் வெட்டும்.
குட்டி கத்தியெல்லாம் வெட்டுவீங்களோ? ஆ, மழை காலத்தில் சுற்றி சுற்றி சாப்பிட்றது உங்களுக்கும் பிடிக்குமே? அப்படி ஒரு கேள்வியான இந்த சிரிப்பே உணர்த்துது மக்களே. சுபாஷ் ஒரே சாப்பிட்டு கொண்டே இருப்பார் வீட்டில் நின்றா.
என்ன சொல்லுங்க?
உண்மை நம்புங்கள்.
இந்த சின்ன நாளை விட்டுருவோமே, பெருசு ரெண்டு.
ஏன் பெருசால வட்டேக்கா உங்களுக்கு எதுவுமே நல்ல ஒரு அழகாம இருக்கும். நல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ?
ம்.
வாவ், வாசனை அப்படி இருக்கு.
ம்.
குட்டி நான் சொன்ன வருது, மரத்து பலாப்பழம் தான் நல்ல டேஸ்டாக இருக்குமாண்டு.
எல்லாம் மரத்து பழம் தான் சொல்றீங்க.
மரத்து பழம் தான் நாங்கள் விட்டு மரத்து பழம் அவ்வளோ ஒரு ஒவ்வொரு சுளையும் அப்படியே தேனா.
ஆ? எல்லாம் மரத்து பழம் தான். எங்கேயும் மரத்தில் பழம் காய்க்கும். என்ன?
இல்லை இங்கே கொடியில் காய்க்கிறது.
ஆ.
ஆ பாருங்க, இது வந்து நல்ல சீந்தல் பூரா மாதிரி இருக்கு போல இருக்குன்னு. அது வந்து ஆ பார்த்தீங்களா, நல்லா ரெண்டு பாதியாக வந்துட்டுது. என்ன இதை பிறகு என்னண்டு இப்படி குறுக்கா குறுக்கா கட் பண்ண போகிறீங்களா? அப்போ என்னத்துக்கு பெரிய கத்தி கொண்டு வந்த நீங்கள்? அதை வச்சுட்டு இப்படி சிரிக்கிறதுக்கோ?
தேவை என்ன பயன்படுத்துவோம்? தேவை என்ன பயன்படுத்த கொடுங்க.
ஆ
ஆமாம்.
ஐயோ அழகா கட் பண்ணுறீங்க. இதில் வந்து இப்போ அனுஷியா அக்காவுக்கு, அனுவுக்கு, அப்புறம் எங்களுக்கு கூட பக்கத்தில் இல்லாத அடுத்தது முத்தக்கா.
அவரே யாருக்கு? அப்போ
ஆ.
இந்த பீஸா வெட்டுறது.
ம். இப்போ இன்றைக்கு ஒரு பலாக்கொட்டை பொரியலும் இருக்குது.
பார்ப்போம் என்ன ஒன்று சாப்பிட்டு.
ஒன்று சாப்பிட்டு காட்டுங்க. அவன் அப்படி என்ன டேஸ்ட்டு தண்ணி மாதிரி ஊற்றுப்படுது.
இதுதான்.
நல்ல மாதிரி சுட இல்லை, சரசரன் இருக்கும் போலடாக்கு.
ம்.
எப்படி இருக்கு?
இனிப்பு பழம் தான்.
ஆ, நம்ம சாப்பிட்றீங்க. ஒன்று போய் இந்த குரங்கு சாப்பிட்ற மாதிரி.
ம்.
பலாப்பழம் வெட்ட விட்டதும் இல்லாமல் இப்படியா என்ன சொல்லுவீங்க?
ம்.
இதுவும் வேணும் இன்னும் வேணும். அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுற ஆள் சுவாச இல்லை மக்களே. தன்னுடைய காரியத்தை தான் பெர்ஃபெக்டாக செய்து கொண்டே இருக்கிறார். என்ன வேணான்னு சொல்லிக்கோங்க உண்டு.
ம்.
என்னது
நல்ல பழம்,
நல்லா இருக்கா?
நல்ல பழம்.
தண்ணியாக ஊற்றுப்படுது. இதுதான் கொடிகாமத்து பலாப்பழத்தின் சிறப்பா?
ம்.
என்ன சத்தம்? பைக் சத்தம்.
ம். பலாப்பழம் என்று சொல்வார்கள், பலாப்பழம் என்று சொல்வார்கள்.
முக்கனிகளில் ஒன்று மா பலா வாழை. அதில் பலா லேக்கா சாப்பிட்றாரு.
ம்.
ஆ, மீதியானதையும் அப்படியே நாங்கள் ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணிட்டு என்ன கொண்டு போய் கொடுப்போம்.
ம்.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க தானே? ம், அந்த பெரிய பாதை உங்களுக்கு போலடாக்கு. அப்படி இல்லை,
ம். ஒரு துண்டை வெட்டி வைத்து நீங்கள் பிறகு கொடுப்போம். இதானே
விருந்தே ஆயினும் மருந்தே. ஆ, அவ்வளோ அழகாக கட் பண்ணுறாரு.
இது ஒரு பீஸ்,
நான் ஒரு ஒரு பீஸா.
இது ஒரு பீஸ், நல்ல பீஸ், நல்ல பீஸ்.
அது ஒரு பீஸ். ம்.
இது கொஞ்சம் டமேஜ் வந்துருக்கு.
ஆ, அது சாப்பிட்றவங்க கட் பண்ணி சாப்பிடலாம்.
ம். இதில் டேமேஜ் இருக்குது, கட் பண்ணட்டுமே.
அரிசிமா புட்டும் நல்ல இனிப்பான பலாப்பழமும் சாப்பிட்டு பாருங்க. ஓப்பா, டேஸ்ட்டுண்டா சும்மா அண்ணன் டேஸ்ட்டுன்னு.
இங்கே அப்படித்தான் பள்ளிக்கூடம் போகிற டைம் தான் தெரியும் தானே, விடிய பலாப்பழம் இருந்தால் தெரியும்.
ஆ, பார்த்தீங்களே? ம்.
புட்டும் பலாப்பழம்,
கருத்தக்குழம்பான் மாம்பழ சீசனும் பலாப்பழ சீசனுக்கும் வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு போகிற சாப்பாடு அதிகமாக தான் இருக்கும்.
புட்டும் பலாப்பழம், புட்டும் பலாப்பழம்,
அரிசிமா புட்டும் கருத்தக்குழம்பா மாம்பழம் தோல் சீவி அம்மா எங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு வச்சு தருவா. அது மாதிரி பலாப்பழம்னா அப்படித்தான்.
புட்டும் பலாப்பழம்.
இன்டர்வல் டைமுக்கு நாங்கள் அங்கே டிஃபன் பாக்ஸை திறக்க வாசனை வரும் உடனே.
ம். பலாப்பழம் வாசம். எப்போ டிஃபன் பாக்ஸ் திறப்போன்னு இருப்பீங்க, படிக்கிறது இல்லை.
ஆ ம் யா, உங்களோட அனுபவத்தை நீங்கள் பயந்து கொள்றீங்க.
இப்போ சாப்பாடு டைம் வெள்ள அடிப்பாங்கன்னு பார்க்கணும்.
நீங்களும் மீன் அப்பளம் ரொம்ப அழகாக கட் பண்ணிட்டு அப்படியே வந்து மீன் போயிடுச்சு. அதாவது மீன் கோன் சத்தம் கேடுது. அப்படியே சுவாஸ் ஓடி போய் பாருங்கோ, மீன் வேண்டி கொண்டு வார. ஸோ மீனை கொண்டு ஒரு நடையோ, என்ன மீன் வேண்டிங்க
என்ன மீன் என்றா?
பாப்பா? சீலா மீன்.
ஓ, சீலாக்கா சீலாக்கா சீலாக்காவா?
சீலாக்காவை வேண்டிங்க. நல்ல சோலாக்காவாக தான் இருக்க போகுது.
வேற மீன் இல்லை, வெறும் சீலா தான் வச்சுக்கேன். அதுவும் 5 கிலோ தான் எடுத்து விடாம், 2 கிலோ வித்துட்டேன்.
ஆ ஆ ஆனால் மழை டைமில் அவருக்கு வியாபாரமாக இருக்குமே, ஏன் தெரியுமோ?
எனக்கு தெரிஞ்சு இதுண்டு அதான் நான் ஒன்றும் பேரம் பேசல.
கூடுதலாக எல்லாம் வெளியில் போக மாட்டேனோம். அப்போ இப்போ நாங்களும் பாருங்க அவசரத்தை கூடி போய் கேட்டுக்க வேணாங்கல்ல.
இப்போ அவர் கேட்ட காசே கொடுத்து நான் பேரம் பேசல. அண்ணன் குறையுங்க குறையுங்க, அதை போடுங்க இதை போடுங்க.
அப்படியே உங்களோட மனசு அப்படி.
ஏண்டா மழைக்குள்ள ஒரு பாவம் நனைஞ்சு இவ்வளோ பாருங்க நட்டம் 600 ரூபா அவ்வளோ.
எவ்வளோ வாங்கலாம் பாப்போம்? உண்மையாவா? என்ன அவசரத்துக்கு வேண்டுனாலே
அது சின்ன சின்ன மீன் தான், ஒன்றும் செய்யலை. மழை நேரம் இல்லை, பாவம்.
இறுக்கமான மீனாக இருக்கு.
நான் ஒன்றுமே பார்க்கல.
ஆஹா, அப்போ நீங்கள் ஒன்றுமே பார்க்காத உங்களை சமைச்சு தர போகிறேன்.
எவ்வளோ 600 ரூபா அரை கிலோ அப்படியே வாங்கிட்டேன். நீ சந்தைக்கு போகிற விட ஒன்றும் செய்யலாது.
ஆ மாங்காய் போட்டு நல்ல ஒரு குழம்பு வைக்கலாம்.
சீலாக்கா வாங்கியிருக்கிறோம். இது சின்னந்தான், இன்னும் பிரச்சனை இல்லை. மழை நேரங்களில் நாங்கள் ஒரு வைக்கட்டும்
ஓ அப்போ மாங்காய் போட்டு குட்டி என்ன கொண்டு வந்த மாங்காய் போட்டு குழம்பு வைக்கலாம்.
மாங்காய் போட்டு ஒரு சீலாக்கா மீன், சீலா மீன் குழம்பு நீங்கள் பார்க்கலாம் எப்படி வைப்பதுன்னு சார் சொல்லி தருவாங்க.
ம் நீங்கள் அழகாக போடுற பீஸும் கட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டோம்.
ரைட், இதில் நீங்கள் யார் யாருக்கு கொடுக்க வேணுமோ கொடுக்கலாம்.
ம்
பணம் தானே இவ்வளோ. ரைட், நானும் இதை சாப்பிடல, வடிவாக சாப்பிடுவோம்.
எல்லாருக்கும் காணும், வடிவாக காணும். ம் தொடருங்கள் உங்கள் பணியை.
இப்போ கோன் வந்தோடனே கீ அது மழை காலம் குளிரும், வெயில் காலம் தானே.
குளிருது மீன். ஆ 600 ரூபாய் இருந்தாலும் ஒரு 100 ரூபா குறைச்சிருக்கலாமல்லோ.
மழை காலம் இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்கிற ஆட்கள்கிட்ட பேரம் பேசி குறையக்கூடாது.
ஆ நீங்கள் இஷ்டப்பட்டு நல்லா சாப்பிட்றீங்க.
ம் ம்
ஓகே, சாப்பிடுங்க. என்ன
நல்லா இருக்குது. கால் பண்ணி கேளுங்க யார் யாருக்கு வேணும்னு வந்து எடுக்க சொல்லி. அப்புறம் இந்த மழை நேரம் என்ன அனுப்பி விட்றேன் இல்லை.
நீங்கள் என்ன மீனையை கேட்டுக்க வேண்டீங்கள், அப்போ நாடி கொண்டு போக மாட்டீங்கன்னு பதில்.
ம் கால் பண்ணி கேட்டுட்டு வர்ற நேரங்களில் இதால் எடுத்து வந்தால் எடுத்துக்கிட்டு போகணும்னு சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
ம்
ஓகே, நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய வேலை என்ன வேலை என்னன்னு சொல்லலாம். நீங்கள் சந்தோஷப்பட்டு வேணுங்க. அன்றைக்கு வீட்டில் ஃப்ரீயாக நிற்கிறேன் தம்பி குட்டியனை கொண்டு சொல்லி அப்போ சுவாஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஃபுல்லாக தம்பி குட்டியனை வச்சிருக்க போகிறாரு.
ம் ஏய் ஏய்
நான் தான் இன்றைக்கி மதிய சாப்பாடும் தம்பி குட்டியனும் செய்ய போகிறேன். கொட்டாய் விடுது தம்பி குட்டி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மேலே என்ன வேலை நடக்குன்னு சொன்னால், நேற்று தினம் பெய்த மழைக்கு அப்படியே எங்கள் வீட்டில் மோட்டோடு உடைஞ்சி தண்ணி ஊற்றுப்படுது. அப்போ இப்போ குட்டி அண்ணாவும் வயரிங் தம்பியும் வந்து அந்த வேலையெல்லாம் செய்தோன்னு நிற்கிறேன். புது வீட்டில் வந்ததுலேருந்து ஒரே வேலையாக இருக்குது. இப்போ தான் அந்த வேலை திட்டங்கள்லாம் முடிய போதோ தெரியலை. பாருங்க, செருப்பு போட்டாச்சு, அதனால அந்த திருவே உங்க
தூக்கி வைக்கணும். தூக்கி வை, காலை தூக்கி வை. தூக்கி வை, வா. எடுக்கணும் இங்கே வச்சு இங்கே எடுக்கணும்.
பாப்பா கோழிக்கு தம்பி குட்டி சாப்பாடு போடுதுண்ணே. சாப்பாடு போடுறீங்களா? போடுங்க போடுங்க. பாபா பாபான்னு கூப்பிட்டு போடுங்க. பாபா ஆ ஆ இல்லாண்டு போடுங்க. பாபா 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 இங்கே நிற்கிது பாப்பா கோழி. பாபா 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 போடுங்க போடுங்க. பாபா பாபா கூப்பிடு போடுங்க. ம் சாப்பிடுதே பாப்பா கோழி. நான் சமைச்சுக்கோன்னா என்ன நாய்க்குட்டிகள் பின்னுக்கு ஒரே கத்திக்கோ நிற்குதுன்னு சொன்னால் பாருங்க, நாங்கள் கோழியின் பாதுகாப்புக்காக வலை கட்டினாங்க. பெரிய ஒரு சேரப்பாம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பெரிய ஒரு சேரப்பாம்பு அந்த விலையக்கு அப்படியே மாட்டுப்பட்டு நிற்குது. ஐயோ பாருங்களா, அவ்வளோ பெருசு பாம்புண்டு. உடும்பு இப்போ என்ன செய்யலாம்? ஐயோ வலையக்கு பெரிய ஒரு சேரப்பாம்பு மாட்டுப்பட்டுது. ம் உடும்பு இப்போ என்ன செய்ய போற? செய்யலாம் இப்போ பாப்போம், மறைஞ்சு பார்ப்போம். ஐயோ இந்த ஐயோ வெளியேக்க அப்படின்னு மம்புட்டுட்டுது. ம்
சேர பம்பா இந்தா போட்டு.
போகுதே.
ம்.
ஓ உடும்பு இங்கே வா. அப்போ என்ன பெருசு. ஐயோ திரும்பவும் வெளியேக்க தான் வருது.
இந்தியா கொஞ்சம் வந்துச்சு. அது உடும்பு நிற்கிறபடியே பயத்தில் நிற்கும்.
ஓ ஓ என்ன உடும்பு இஞ்சாலவா, உடும்பு இஞ்சாலவா. ஐயோ ஐயோ
ஆ, அங்கால போச்சுண்டா சரி. திருப்பி இந்தா போட்டு.
இந்தாங்க போகுது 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 போய் மறுபடியும் மம்பிடுது வேற.
திருப்பி திருப்பி.
அது மறுபடியும் போய் அம்பிடுது. இது கிட்ட போய் திறத்தவும் இயலாது நாங்கள்.
அம்பளையில் நிற்கிது அதில் போய்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, என் தம்பி குட்டி காலையில் 10 மணிக்கு வந்தவர். இப்போ வந்து 1:30 நேரம். சரி, 12 மணி அளவில் ஆள் சரியாக நித்திர தூங்கிட்டார். ஆனாலும் வந்து என்ன சொல்கிற, வீட்டை போகணுமென்னமே ஆள் அழையலை. அப்போ சரியாண்டு பாவத்தை பார்த்து இன்றைய தினம் நாங்கள் தம்பிக்காக ரிஸ்க் எடுத்து நாங்கள் என்னென்னு பார்க்க போகிறீங்களா? பாருங்க மக்களே, எங்கள் ஹோலில் லெவல் சீட்டை பிரித்து இன்றைய தினம் தம்பிக்குட்டி எனக்காக நாங்கள் ஒரு அழகான ஒரு ஏனை கட்டி இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ரெண்ட் கோமிலையும் கட்டி நாங்கள் தம்பிக்குட்டி மாதிரி டைமில் வந்து நல்ல ஒரு நித்திரையை கொடுக்கோம்ன்றதுக்காமே. அப்போ ஆளுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு நித்திரையை இன்றைய தினமும் கொடுத்துருக்கோம். நல்ல நித்திரை போயிட்டார். இப்போ 1:30 நேரம். ஓகே, இந்த 1:30க்கு ஆள் இன்னும் அழும்பேல அவ்வளோ. அதுக்கு இந்த கிளைமேட்டும் நல்லா சூப்பராக குளிர் காற்றாக இருக்குதானா, நல்லா நித்திரை போயிட்டார். இனிமேல் இங்கே வந்தாலும் நித்திரைக்கு பிரச்சனை இல்லை. இனி அவசரப்பட்டு நீ போகவே தேவையில்லை. ஆனால் 12 மணி மட்டும் கூட நித்திரை கூட தூங்கி மாலை அலையில. ஒரே கோழி பிராக்கு நாய்க்குட்டி அது இதுன்னு சொல்லிட்டு நின்று கொண்டே இருந்தார். அப்போ சுவாச நாடி உடனடியாக ஆளுக்காக ஹோலில் வந்து லெவல் சீட் பிரித்து நல்ல ஒரு அழகான இணை கட்டியாச்சு. இது நாங்கள் இனிமேல் எங்கேயாவது போகிறோண்டா கூட என்ன செய்யலாம்டா, அதை அப்படியே மடித்து அதை மேலே போட்டுட்டு மேலே லெவல் சீட்டை எடுத்து விட்டு போகலாம். தம்பி குட்டியன் வந்தால் அப்படியே எடுத்து விடலாம். உண்மைக்குமே வந்து சின்னாக்களுக்கு நித்திரை சரியான முக்கியம். அப்போ அவ வந்து விளையாட்டு பிராக்கில் இருந்தாலும் நித்திரை சரியான முக்கியம். அப்போ அதை கவனத்தில் கொண்டு இன்றைக்கு ஆளுக்கு சூப்பராக தயாரிச்சாச்சு. டைமில் ஒரு குட்டி சமையல் சமைச்சிட்டேன். ஸ்பெஷலி வந்து நல்லொரு புளி மாங்காய் போட்டு தான் அன்றைக்கி ஒரு சீலா குழம்பு வச்சு நாங்கள் அதை அப்புறம் காட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தரிசி சோறு, நல்ல ஒரு முருங்கைக்காய் பிரட்டல், ஒரு அளவான தூள் போட்டு தான் வச்சேன் முருங்கைக்காய் பிரட்டல். அப்புறமா வந்து மாங்காய் புளி மாங்காய் போட்டு சீலா மீன் குழம்பு, அப்படியே வந்து மரவள்ளி கிழங்கு கறி. பாருங்கள், பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு வந்து பால் கறி வச்சுருக்கேன். இங்கால என் தம்பி குட்டின சாப்பாடும் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இன்றைய தினம் இவை தான் நான் சமைச்சதான சமையல்கள்.